என்ன சொல்ற? யார்கிட்ட சொல்றியா?
இரு இரு இரு.
யார சொல்றீங்க? என்னது? வாங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இரு
யார சொல்றீங்க?
லூசு முண்டை போய் பொறு வாரேன், அதுக்குள்ள என்ன அவசரம்? வாங்க
வாங்க வாங்கன்னு சொல்றீங்களே, போகுது போகுதுன்னு சொல்ற சத்தம் கொடுத்தீங்க, உள்ள கொடுத்தீங்களே, என்ன இருக்கு இருக்குன்னு சொல்றீங்க?
அதான் இருடி, பாய் எடுத்து வைக்கா, பாயை சுட்டாத.
என்ன அவ்வளவு அவசரம்?
இந்த வாரம் ஆள் வந்திருக்கு, ஆள்
பாய சுட்டாது, பாய சுட்டாதே.
ஆள் வந்திருக்குதே, இந்த வந்துடுறேன்.
என்னையா பண்ண?
ஐயா குடும்ப பிரச்சனையா உங்களுக்கு?
குடும்ப பிரச்சனையா?
ஏயா எங்க
என்ன போது
வயிற்றுல பேச கொஞ்சம் பொறு.
கொஞ்சம் இளைப்பாருங்க, தண்ணி சாப்பிடுறீங்களா?
அது இல்ல, அதுக்குள்ள தலைவாணி எடுத்து வைக்காதுன்னு சொல்றேன்ல.
வாயை சுருட்டாத.
என்ன அவசரம்?
என்ன பண்ணிட்டு வர்றீங்க?
வந்துருவேன் வந்துருவேன், கொஞ்சம் செருப்பியே போகுது. அதுக்குள்ள என்னடி உனக்கு? வாங்க வாங்க. அப்புறம்
ஐயா போகுது போகுதுன்னு சொல்லி அவன் தடுக்கல. நீங்க யாரு?
அது போகுது போகுது நீங்க சொல்றீங்க, போகும்போது தடுத்துக்கிட்டே வந்துட்டேன்.
போகும்பொழுது எங்க போனீங்க?
என்ன பண்றது? என் வேலையை கண்டுபிடிக்க நீ. நான் என்ன பதில் சொல்ல முடியுமா?
உங்க வேலையை கொடுத்தனா?
அண்ணே நல்லதுண்ணே. கேளு கேளு, அண்ணன் வராரு, அவர் பார்த்து கவனிச்சு அனுப்பிச்சு விடு.
வாயை சுருட்டாம.
சரி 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 சரி, நல்லது நல்லது நல்லது, சிறப்பா சிறப்பா. நீங்க ஒன்றும் தப்பா நினைச்சிடாதீங்க. குடும்ப கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்றேன்.
யாருக்கு தயா இல்ல கஷ்டம்.
அப்படி இல்லை, நீங்க பார்க்க நல்லவர் மாதிரி சொல்றீங்க. உங்கள்கிட்ட சொல்லாம நான் யார்கிட்ட சொல்ல?
அழுகாம சொல்லியா? என்னையா கஷ்டம்
நீங்க நல்ல நியாயத்தை சொல்லணும்.
சொல்லுங்க, என்ன நியாயம்னு பார்ப்போம். அடைக்காம.
புரட்டாசி மாசம் நல்ல மாசம் தானே.
புரட்டாசி மாசம், புரட்டாசி மாசம் நல்ல மாசம் தானே
பொண்ணு பார்த்தாங்க எனக்கு.
இருக்கா? சரி
பார்த்துட்டு ஐப்பசியில கல்யாணம் முடிவாயிருச்சு.
சரி.
கல்யாணம் ஐப்பசியில கடைசிக்கு வந்துருச்சு.
ஐப்பசி, ஐப்பசி கடைசியா
ஐப்பசி 29ஆம் தேதி கல்யாணம்.
29. சரி.
அப்புறம் நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சுச்சு. கல்யாணம் முடிஞ்சோடனே எல்லாருக்கும் அந்த இது நடக்கும்ல, சாந்தி முகூர்த்தம்.
எது? சாந்தி முகூர்த்தம். ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றது சொருகு தட்டி மாதிரி.
அதான் அதுக்கு நேரம் பார்ப்பாங்களாம்ல சோசியல்.
ஆமா, பார்த்தாங்களா?
அது போய் ஜோசியக்காரன் சொல்லியிருக்கேன், மாதிரி கிரகம் சரியில்லை, ஒரு 2 மாதம் தள்ளித்தான் வைக்கணும் சாந்தி முகூர்த்தத்தை.
எதை அதை தள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டா?
எனக்கு மனசு பதப்படுத்துருச்சு.
ஏன் அதை வந்துச்சு?
நான்
எத்தனை வயசுல உங்களுக்கு கல்யாணம்? எத்தனை வயசுல கல்யாணம்?
இப்பத்தான்
இல்ல, எத்தனை வயசுல உங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு?
எனக்கா இப்பதான் போன ஐப்பசில தான் சொல்றேன்.
போன ஐப்பசில உங்களுக்கு வயசு என்ன திருமணம் முடிக்கல?
வயசு எது கேட்குறீங்க?
கேட்கிறேன்.
27.
27 வருஷமா பொறுத்தாது ஒரு 2 மாசம் பொறுக்க மாட்டாமா?
அப்படித்தான் எல்லாரும் பெரியவங்க சொன்னாங்க. நான் 13 வயசுல இருந்து பிளாட்பார புத்தகம் ஒண்ணு விடாம வாங்கி படிச்சேன்.
என்ன புத்தகத்தை வாங்கி படிச்சிய?
அதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறேன்.
பயிற்சியில இருக்கிறிய?
2 மாசம் கேப்பு விட்டாங்கன்னு சொல்லிட்டு என்னடான்னு பார்த்தேன், ஐப்பசில கல்யாணம், கார்த்திகை பிறந்துச்சுல்ல.
சரி. ஆமா, குளிர் சாயமா
கார்த்திகை பிறந்துட்டா எனக்கு ஒரு பழக்கம் உண்டு.
ஒரு மாதிரியா என்ன பழக்கம்?
ஐயப்ப கோயிலுக்கு மாலை போடுறேன் நான்.
சரி.
எதுவாக இருந்தாலும் ஐயப்ப கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு பேசிக்கலான்ட்டு மாலையை
மாலையை போட்டிய, கார்த்திகை 1ஆம் தேதியா போட்டிய.
போட்டேன்.
கல்யாணம் எப்ப?
ஐப்பசி கடைசி.
ஐப்பசி கடைசியா 29.
ஆமாம்.
ஒரு நாள் தான் குறிக்க.
ஆமாம்.
இல்ல கார்த்திகை பிறக்கிறது.
அப்புறம் எல்லாரும் மாதிரியும் மாலை போட்டால் நான் 10 நாள்ல 20 நாள்ல கோயிலுக்கு போக மாட்டேன்.
சரி.
கார்த்திகை 1 போட்டேன்னா தை 1 சோதி பார்த்து தான் வருவேன்.
பாத்தியலா?
இது என் பழக்கம்.
எத்தனை மாசம்?
3 மாசம் ஆச்சு.
3 மாசம்.
தை மாசம் சோதி தரிசனம் பார்த்த உடனே வர்ற வழியிலே தெரு முக்கிலே பிள்ளையார் கோயில மாலையை கழட்டிட்டு வேக வேகமா வீட்டுக்கு ஓடியாந்து இங்க வந்து பார்த்தா கொடுமை.
சரி. என்ன கொடுங்க?
என் பொண்டாட்டி மாரியாத்தா கோயிலுக்கு காப்பு கட்டி,
பக்தி.
தை மாசத்துல அவ அங்க காப்பு கட்டி.
நீங்க உங்களுடைய பக்தி உங்களுடைய தெய்வத்துக்கு மாலை போட்டீங்க.
அப்புறம் பார்த்தேன், சரி அவளும் சாமியை கும்பிட்டு வந்துட்டேன், ஆனந்தம் ஆகிப்போச்சு என்ன ஆகிப்போச்சுன்னு.
சரி, அதானே
அப்புறம் தை மாதம் அவ காப்பு கட்டினவ அங்கிட்டு மாசி 15ஆம் தேதி தான் சமயபுரம் போயிட்டு வந்தான்.
கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. அப்புறம் நீங்க என்ன பண்ணீங்க?
எங்களுக்கு காரைக்குடியில் ஒரு வழக்கம், மாசி பங்குனியில் எப்பவுமே அங்கே முத்துமாரிக்கு காப்பு கட்டுருந்தாங்க.
சரி, அதுக்கு மாலையை போட்டீங்க.
அவ போயிட்டு வந்தா நான் இங்கே முத்துமாரிக்கு நான் காப்பு கட்டினேன்.
சரி.
அப்புறம் அவ வந்து பாவம் ஆசையா வந்து பார்த்தவ என்னை மஞ்சள் வெட்டியோட பார்த்தனே அவளுக்கு மனசு விட்டு போச்சு. அப்புறம் அந்தாந்தானே பங்குனி மாசம் அக்னி சட்டி எடுத்துட்டு நான் வந்தேன்.
சரி.
பங்குனி மாசம் அக்னி சட்டி எடுத்துட்டு நான் வீட்டுக்கு வரேன். இவ சித்திர திருவிழாவுக்கு மதுரை வந்துட்டான்.
பாத்தீங்களா?
அழகர் ஆத்துல இறங்குறது. அப்புறம் ஆனதாச்சு என்னன்னு போய் ஆத்துல அழகர் இறங்கணும்னு வந்துருவாள்ல அப்படின்னு பார்த்தேன்.
நல்லா பொறுமைசாலியா இருக்கேளே.
அழகர் ஆத்துல இறங்குனையும் சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். அப்புறம் வந்துட்டா அதுக்குள்ள குழந்தை பிறந்துருச்சு.
யாருக்கு
என் பொண்டாட்டி.
என்னையா அது?
ஏன்?
ஐப்பசி 29ஆம் தேதி கல்யாணம் பண்ணேன்னு சொல்றேன், அதுல இருந்து நீ மாலை போட்டேன்னு சொல்ற.
ஆமா ஆமா.
அப்புறம் அந்தம்மா மாலை போட்டிருந்தாங்க உங்க மனைவி. எப்படியா குழந்தை பிறந்துச்சு?
இதைத்தான் நான் என் மாமியார்கிட்ட கேட்டேன்.
சரி,
என்னத்தான் இந்த மாதிரி அப்படின்னு கேட்குறேன். என் மாமியார் இல்லை இல்லை அதை கேட்டதையும் என் மாமியார் என்னை செருப்பை கழட்டிட்டு அடிக்க வந்துருச்சு.
ஒருவேளை கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க அடிப்பாள
என் மகளை சந்தேகப்படுறியான்னு. அப்புறம் நானும் சரி அதுக்காக சங்கடப்பட சரி இருங்க எனக்கு வேலை என் முன்னாடிக்கு நான் சாப்பாடு பத்திய சாப்பாடு எடுத்துட்டு போவேன்.
இல்லைங்க, எனக்கு என்னென்ன ஒரு சந்தேகம், எனக்கு என்னென்ன சந்தேகம் இருங்க வரேன். எனக்கு என்ன சந்தேகம்னா, புரட்டாசி மாசம் பொண்ணு பார்த்தாங்க. பொண்ணு பார்த்ததுல இருந்து போக வந்தீங்களோ அங்கே மூஞ்சியே பார்த்தது இங்கே இருந்தாங்க.
நான் மூஞ்சியே பார்த்தேன்.
கட்டின இடத்த வாங்கி வீடு கட்டி அது கிரைய பூஷணம் பண்ணி அது செலவு பண்றதை விட கட்டியிருக்க வீட்டுல குடியிருக்கிறது எவ்வளவு சுகம் தெரியுமா?
நீங்களும் என்னைய மாதிரி தானா? உங்களுக்கு ஒரு வீடு அது மாதிரி பார்த்துருவான். சரி, இந்த பிரசவ லேகியம் எங்க கடை லேகியம்
பிரசவ லேகியமா அதெல்லாம் யார் யா சாப்பிட்றப்ப அதெல்லாம் இருக்கு.
கடை திறந்துருப்பாங்களா? உங்க தேர்முட்டியில் இருக்குமா?
அதெல்லாம் முன்னாடி எல்லாம் இருக்க வரேன்.
நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
முன்னாடி எல்லாம் கடையில வாங்கி அம்மியில இடிச்சு உரல்ல இடிச்சு அரைச்சு கொடுத்தாங்க. அப்புறம் டப்பாவில போட்டு அடைச்சு கடைக்கு விற்க ஆரம்பிச்சாங்க. கடைக்கு விற்க ஆரம்பிச்சாங்க. இப்ப அதுவும் இல்லை, வாங்கி கொடுக்குறாங்க இல்ல, மாத்திரையை கொடுத்தா சரியா போகுங்கிறேன்.
அவ்வளவுதான். சரி, நான் உங்ககிட்ட என் கதையை சொல்லிட்டு இருக்கேன், நீங்க வந்த கதையை சொல்லு.
எல்லாம் மாத்திரை மாத்திரையா போயிட்டு இருக்கு. நான் வந்த கதையா? உன்னை தேடி வந்திருக்கேன்.
என்ன ஏன் தெரியுங்க?
ஒன்னு யாரையா தேடுறது?
நல்ல வேளை கொஞ்ச நேரம் தாமதிச்சு வந்துட்டீங்கன்னா நான் தேர்முட்டி போயிருப்பேன். லேகியம்
அங்க போய் என்ன வேண்டாம் ஐயா, அதெல்லாம் வேணாம்.
லேகியம் வேணாம்.
மான்குட்டி உன்னை தேடி வந்திருக்கேன்.
மான்குட்டியா?
ஆமா, இங்க உள்ள
இருக்கு இருக்கு. அட போங்க, இவ்வளவு நேரம் அங்கே
ஏன் இதை ஓயாம அவுக்குறீங்கள?
அவளுக்கு அவுத்தா தான் பிடிக்கும்.
அவங்களுக்கு அவுத்தா பிடிக்கும், இங்கே அவுக்குறிய, உள்ள இருக்கா இல்லைன்னு பாக்குறீங்களா?
உங்களுக்கு பிடிக்காதா?
ஏன் இருக்கா இல்லைன்னு பாக்குறீங்களா?
சரி, நீங்களாம் பார்த்து சொல்லுங்களேன்.
எதை பாக்குறது?
என்ன மச்சான் நீங்க எப்படி இருக்கீங்க? மாமச்சர்கிட்ட கொஞ்சம் விளையாண்டாக்கா அப்படித்தான் பேசுவீங்களா?
மாப்பிள
மச்சான், அம்மா மக்களை கண்டா வாய் நிக்காது, கம்மங்கிறத கண்டா கை நிக்காதான். அம்மா மக்களை கண்டா வாய் நிக்காதுன்னா.